Yarl Tamil Kitchen-க்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு எங்கடா கிச்சனில் நாங்கள் உங்களுக்கு செய்து காண்பிக்க இருப்பது தக்காளி பழ சொதி எப்படி செய்வதென்று தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நான் இங்கே ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். அதெல்லாம் என்னென்னன்றதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் டிஸ்பிளேலையும் மென்ஷன் பண்ணுறேன். சரி, இப்போ நாங்கள் சொதி வைக்கிறதுக்கு நேரடியாக செல்வோம். முதலில் அடுப்பை பற்ற வைத்துக் கொள்வோம். இப்போ சட்டி சூடாயிட்டுது. இதில் நாங்கள் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கொள்வோம். எண்ணெய் சூடாகி விட்டது. இதில் கடுகு சேர்த்துக்கொள்வோம். வெந்தயம் சேர்த்துக்கொள்ளுங்க ஒரு டீஸ்பூன், பெருஞ்சீரகம் அரை டீஸ்பூன், பச்சை மிளகாய், பூண்டு, வெங்காயம், சிறிதளவு உப்பு நன்றாக கலந்து விடவும். வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் நன்றாக வதங்கி விட்டது. இந்த நேரம் தக்காளி பழத்தை சேர்த்துக்கொள்ளவும். தக்காளி பழம் தேவையான அளவு நாங்கள் மூன்று தக்காளி எடுத்து சின்ன சின்ன கட் பண்ணி வச்சிருக்கிறோம். இதில் கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்ளலாம். தக்காளி பழமும் தோல் பிரிகிற அளவுக்கு வதங்கிட்டது. இந்த நேரம் இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடியை தூவவும். நீங்கள் எடுத்து வச்சிருக்க தேங்காய் பாலை கலக்கிட்டு சட்டியில் சேர்த்துருங்க. நல்லா கலந்து விடவும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்கவும். இப்போ இந்த சொதி எப்படி கொதிக்கணும் அப்படின்னா வேகமாக ஃப்ளேம் வச்சு கண்ட மாதிரி இது கொதிச்சுன்னா இந்த தேங்காய் பால் வந்து திரஞ்சிடும். ஆகையால இது வந்து நாங்கள் ஆத்திக்கொண்டே இருக்கணும். மெதுவாக சூடாகணும். இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து இது சூடாயினாலே எங்களுக்கு போதும். ஐம்பது எழுபத்தஞ்சு நூறு அந்த அளவுக்கு போச்சுன்னா இது வந்து ரொம்ப திரஞ்சி அது சொதின்ற தன்மை இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக அது போயிடும். ஆகவே நாங்கள் இந்த சொதியை ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் இது கொதிக்க விட்டு இதை இறக்கி கொள்வோம். சரி, இப்போ எங்களுக்கு சொதி எல்லாம் கொதிச்சிட்டுது. ஒரு இருபது பர்சன்டேஜ் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் கொதிச்சிட்டுது. மேல எங்களுக்கு ஆவி வருது பாருங்க. இந்த நேரத்தில் நாங்கள் சொதியை இறக்கிடலாம். ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுவோம்.
சரி, இப்போ நாங்கள் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டோம். இந்த நேரம் இதை ஆஃப் பண்ணிட்டு அப்படியே நாங்கள் சட்டியோட இதை விடவும் கூடாது, அதே நேரம் அதை ஆற்றி விடாமலும் விடக்கூடாது. கொஞ்ச நேரம் இதை வந்து நாங்கள் ஆற்றி விட்டு இந்த சூட்டை குறைக்க வேணும். குறைச்சிட்டு நாங்கள் வேற ஒரு இதில் மாற்றி வைக்கிறனாலும் வைக்கலாம், அல்லது சட்டி சூடு ஆறு வரைக்கும் நாங்கள் இப்படி கிளறி விட்டுட்டு இந்த சொதியை இப்படியே சட்டியோடையும் வைக்கலாம். சரி, இவ்வளவு தான் இந்த சொதி வைக்கிற காணொலி. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. சேனலுக்கு புதியோர்கள் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.